வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒருத்தங்க வீடு வாங்குறாங்க. வீடு வாங்குவதற்கு முன்னாடி அவங்க ஜோதிடம் பார்க்கலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எங்க வீடு வந்து எனக்கு கிடைக்கும் போது தானே வாங்க முடியும், அதுக்கு ஏன் நான் ஜோதிடம் பார்க்கணும்? என் ஜாதகத்தை பார்த்து தான் எனக்கு வீட்டு அமைப்பு சொல்ல முடியுமா? இல்லைன்னா அதுதான் எனக்கு சொல்லுமா? அந்த தகுந்த காலம்ங்கிறது அது எனக்கு வழிகாட்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக வீடு வாங்குவதற்கு உங்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவகம் அந்த வீடு மன யோகம்னு சொல்லலாம். அந்த கிரகம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வீடு வாங்குவதற்குண்டான காலம் உங்களுக்கு இருக்குது. அது சார்ந்த கேள்விகளுக்காக நீங்கள் வருவீங்க அப்படிங்கிறது அங்கே உங்கள் ஜாதகத்தோட அமைப்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வாங்கும்போது அப்பா சொன்னாங்க, தம்பி கூட சேர்ந்து வாங்கினேன், எங்கள் அண்ணா கூட நான் வீடு வாங்குறேன், இந்த மாதிரி கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. இப்போ நானாக ஒரு வீட்டை முடிவு பண்ணிட்டு அந்த வீட்டை நான் வாங்கும்போது எனக்குள்ள அந்த வீட்டின் அழுத்தம் இதை விட இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா வந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவக கிரகம்னு சொல்லக்கூடியது சில இடங்களில், அதாவது லக்னத்தில் அமர்ந்தால் மட்டுமே இந்த கேள்விங்கிறது உங்களுக்கு வரும். அதை செய்யலாமான்னா செய்யக்கூடாது. அண்ணா கூட சேர்ந்து வீடு வாங்கினா பிரச்சனை வருமானா நாளைக்கு அந்த பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இன்னைக்கு உங்களுடைய அண்ணனும் நீங்களும், அதாவது மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய பாவகமும் உங்க வீடும் சேர்ந்து இணையும் போது அங்க பிரச்சனைகளை உருவாக்குமானா கண்டிப்பாக பிரச்சனைகளை உருவாக்கும். இது வீடு வாங்குறதுக்கு மாத்திரம்ங்கிறது கிடையாது. பூர்வீக வீடுன்னு சொல்லுவாங்க. அதை பங்கு பிரிக்கும் போதும் இந்த வீடு நாலாம் பாவகம் சரியில்லைன்னா உங்களுக்கும் உங்க அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் உங்க தம்பிக்கும் பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். என்னங்க, நாங்கள் ஒரு சொத்தை பிரிக்கிறதுனா இவங்க எல்லாம் தானே சம்மந்தப்படுவாங்க, இவங்க மூலமாக பிரச்சனை வருமா, என்னன்னாலும் பிரிச்சுட்டு தானே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு கிடைக்க வேண்டியதை அவங்க அதிகமாக, இல்லைன்னா எனக்கு கிடைக்க வேண்டியதை அவங்க தரமாட்டாங்கங்கிற ஜாதகங்கள் தான் நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். எந்த காலகட்டத்தில் அந்த மனையை பிரிக்கலாம், இப்போ நாங்கள் அந்த மனையை வந்து வாங்கலாமா, அந்த சொத்தை வந்து எங்களுக்கு பிரித்து வாங்கலாமான்னா அதற்கு ஒரு தகுந்த காலம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த காலத்தில் மட்டும்தான் நீங்கள் வாங்க முடியும். அல்லாத காலங்களில் செயல்பட்டால் கண்டிப்பாக அது பிரச்சனைகளாகவும் விரயமாகவும், இல்லைன்னா அந்த வீட்டுக்காக கடன் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். சரிங்க, நாங்கள் வந்து சொத்து பிரச்சனையே நாங்கள் வேண்டாம், புதுசாக நான் ஒரு வீடு வாங்குறேன், அது எனக்கு சரியாக இருக்குமா? அதையும் உங்கள் ஜாதகம் தான் சொல்லணுங்க. ஏன்னா வீடு வாங்கும்போது நம்மளுடைய ஏஎல்பியில் அழகாக சொல்லலாம். ALP நட்சத்திர புள்ளி சம்பந்தப்பட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த வீடு வாங்குவதற்குண்டான உகந்த காலமாக இருக்கும்.
இப்போ வந்து மகர லக்னம் AkshayaLagnam போகுது, அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு, நான் வீடு வாங்கலாமான்னு ஒருத்தங்க கேட்குறாங்க. வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்தது அப்படின்னா நீங்கள் வீடு வந்து பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல, இல்லைன்னா பக்கத்தில் ஏதோ ஒரு கோவில் இருக்குது, அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு சொல்லுவோம். வீட்டிற்காக சுப விரயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குமானா அங்கே கண்டிப்பாக சம்மந்தப்படும். ஆனால் அந்த உங்கள் லக்னத்திற்கு சூரியன் சொல்லக்கூடிய கிரகமோ இல்லைன்னா வேற ஏதாட்டி ஒரு கிரகம் அந்த நாலாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கும் போது அங்கே பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். இப்போ இதே மகர லக்னம் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உத்திராட நட்சத்திரம் யாருக்கெல்லாம் போச்சு, நான் வீடு வாங்கினேன், அதனால நான் பிரச்சனைகளை சந்தித்தேன், அதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, லிட்டிகேஷன் உள்ள ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பாங்களான்னா கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க. AkshayaLagnam, மகர லக்னம், உத்திராட நட்சத்திரம் போகக்கூடிய நண்பர்கள் யாரெல்லாம் வீடு வாங்கியிருக்கீங்களோ அங்கே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குமானா கொடுக்கும். உங்களுடைய ALP லக்ன நட்சத்திர புள்ளி என்னன்னு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறது அங்கே இருந்திருக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ வீடு வாங்குறதுக்கும் நமக்கு ஜாதகம் தகுந்த காலத்தை குறிக்காட்டுமானா கண்டிப்பாக குறிகாட்டும். சிலர் வீடு வந்து பழைய வீடு அப்படிங்கிறது வாங்க சொல்லுவோம், எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சில கிரக அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு பழைய வீட்டோட தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன் புது வீடு வாங்கினா என்னன்னு புது வீடு வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த பழைய வீடு எவ்வளோ செலவு கொடுக்குமோ அந்த புது வீடு வந்து அவ்வளோ செலவு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இதே இது பழைய வீட்டின் அமைப்பாக இருந்ததுன்னா அந்த செலவுகளை குறைக்கும், அவங்களுக்கு இருக்கிற வீடுங்கிறது ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். வீட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஜாதக அமைப்பு பழைய வீடா புதிய வீடா, ஃப்ளாட் சம்மந்தப்பட்டதா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ளாட்டாகவே வாங்கிட்டோம்னு சொல்லுவாங்க. ஆமாம், உங்கள் ஜாதகத்தின்படி அது வந்து அடுக்குமாடி கட்டடங்களாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லுவோம். சிலருக்கு நில அமைப்பு அப்படிங்கிறது அவங்க ஜாதகப்படி சொல்லியிருப்போம். இதே வந்து ஒருத்தங்களுக்கு மிதுன லக்னம் மூல நட்சத்திரம் போகுது, ரெண்டாம் பாதம் போகுது, வீடு வாங்கலாமான்னு கேட்டாங்க. தாராளமாக வாங்குங்கன்னு சொன்னோம். நானும் என் தம்பியும் சேர்ந்து வாங்க போகிறோன்னு சொன்னாங்க. இல்லை தம்பியும் நீங்களும் சேர்ந்து வாங்க வேண்டாம், தனித்தனியாகவே வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அவங்க கொஞ்சம் பிரச்சனைகளாகி பணம் சம்மந்தப்பட்டதில் கம்யூனிகேஷனில் ப்ராப்ளம் வந்து தம்பி கூட பிரச்சனையாகி அந்த வீடு சார்ந்த நிகழ்வுகளை அவங்க நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோம், புது மனை அப்படிங்கிறது வாங்க வேண்டாம், உங்களுக்கு உரியது அப்படிங்கிறது பழைய மனை மட்டும்தான், பழைய வீடு இல்லைன்னா அடுத்தவங்க யூஸ் பண்ண வீடு, ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீசேல் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வீடு வாங்குங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னோம். அந்த வீட்டோட அமைப்பு அப்படிங்கிறது அந்த முனைன்னு சொல்லலாம், அந்த கார்னர் சைடு நிலமாக இருக்கும். அந்த மாதிரி பழைய வீடாக பாருங்கள், உங்களுக்கு அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். அதே மாதிரி வீடு அந்த ஜாதகருக்கு கிடைத்தது. அதே இது மிதுன லக்னம் ஒருத்தங்களுக்கு மிதுன லக்னம் போகும்போது புதிய வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்தது.
நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல தான் அவங்களுக்கு அந்த வீடுங்கிறது அமையும். அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அப்ப அந்த வீடு எந்த இடத்துல இருக்குது, நமக்கு அது ஏதுவாக இருக்குதா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு செய்வது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அந்த வீட்டை கொடுத்துட்டு இன்னொரு நிலம் வாங்குவதற்கு உகந்த காலமாக அமையுமானா கண்டிப்பாக அமையும். ஏன்னா அந்த மண் மனை அப்படிங்கிறது நம்ம கையில கிடையாது, அதுவாக நம்மளை தேடி வரணும். உகந்த காலத்தில் மட்டுமே வரும். நம்ம ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுமானா நூறு சதவீதம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.